அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த ரேசர், இந்த அணில் கோடு வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிற டாட்டா ரேசர். இதுதான் நம்ம ஆல்ரெடி பண்ணியாச்சே. ஆமாங்க, அது நம்ம பண்ணினது டாப் மாடல். இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறது பேசிக் மாடல். அது என்ன கலருங்க? கிரே கலர் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். வெள்ளை, கிரே, ஆரஞ்சு மூணு கலர் வருது. நம்ம அன்றைக்கி ஆரஞ்சு கலர் நம்ம எடுத்திருந்தோம். அதுவும் இல்லாமல் அந்த ஆரஞ்சு கலரில் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போய் மரண பயத்தை காமிச்சார் பாருங்க. அடையே சாமி, யார் நம்ம நாராயண் கார்த்திகேயன் சார், அடே பின்னி பெடல் எடுத்து போட்டார் நம்மளை கூட்டிகிட்டு போய். அந்த வண்டி தான் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கிற ரேசரை. இந்த பேசிக் மாடல் ஒம்பது லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரம் ரூபா இன்வைஸுங்க. இது வந்து ஆன் ரோடு எவ்வளோ வரும், என்ன மேட்ரு, ஆப்பர் கீப்பர் எல்லாங்கிறது நாங்கள் எஸ்ஜிஏ டாட்டாவோட டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு நம்பர் நான் கொடுத்துட்றேன், நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த டாட்டா அல்ட்ராஸ் ரேசரில் அந்த வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் என்ன இல்லை அப்படிங்கிறத மெயினாக பார்த்துட்டு மெயினாக ஓட்டி பார்க்கணும். அன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக ஓட்டி பார்த்தோம், இன்றைக்கி நல்லா ஓட்டி பார்த்து நல்லா ஓட்டி பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து முன்னாடி சைடு கீடுல பார்க்குறக்கு அதே தானுங்க, சேம் அதே ப்ரொஜெக்டர் ஹெட்லைட் கொடுத்துட்றாங்க. பக்கத்தில் ஹைபி வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஹாலோஜின் வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் ஃபாக் லேம்ப் வந்துடுது, டிஆர்எல் வந்துடுது, அப்புறம் ஏர் கீர் வந்துட்டு எல்லாமே அதே தான், பம்பர் கிம்பர் எல்லாமே. அதுக்கப்புறம் அப்படியே சைடில் வந்தீங்கன்னா இதுலேயும் பெருசாக வந்து மாற்றம் இல்லைங்க. அந்த கருப்பு கலர் வீலில் வந்து இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சில்வராக தெரியும். நல்லா உத்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். இந்த கலர் கருப்பு ப்ளஸ் கிரே கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க டைமண்ட் கட்லேயே. அப்புறம் டயர் சைஸ் எல்லாம் அதே தானுங்க. என்ன வராது அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளியே வர்றதில்ல. இங்கே வருங்க, இங்கே வெறும் மண்டை மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த த்ரீ சிக்ஸ்டி கேமரா வெளியே வராது, இதுதான் மெயின். மற்றபடி கீயெல்லாம் பட்டன் ஸ்டார்ட்டு அதெல்லாம் அதே தானுங்க. சன்ரூஃப் வராதுங்க வெளியே. மெயினான விஷயம் த்ரீ சிக்ஸ்டி கேமரா சன்ரூஃப் வராதுங்க. அப்புறம் ஷார்க் பின் ஆண்டனா வந்துடுது. அப்புறம் ஸ்பாய்லரு, அப்புறம் உங்களுக்கு இந்த back wiper, defoggers, high turbo plus அதே தான் சேம். அப்புறம் பேக் கேமரா வந்துடுதுங்க. பேக் கேமரா மட்டும் வந்துடுது, பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது, அப்புறம் ரிஃப்ளெக்டிங் ரெண்டு லைட் வந்துடுதுங்க. அவ்வளோதான். மற்றபடி பெரிய மாற்றங்கிறது ஒன்றுமே இல்லை. வெளியே சன்ரூஃப் இருக்காதுங்க. அப்புறம் த்ரீ சிக்ஸ்டி கேமரா இருக்காது, அவ்வளோதான். மற்றபடி சேம் எல்லாம் தான். சீட் உள்ளே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சீட் கவர் தான். அப்புறம் ஹைட் அட்ஜ ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழு குழு சீட்டு வராது இந்த மாடலுக்கு, ஏன்னா இது பேசிக் மாடல். மற்றபடி எல்லாம் சேம் அதே தான். டேஷ்போர்டு கீஷ்போர்டு எல்லாம் சேம் அதே மாதிரி தான் இருக்கும். மெயினான விஷயம், நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ண உடனே பட்டன் ஸ்டார்ட் தான் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த மீட்டரில் உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். இங்கே பாருங்க, செட்டு அதே தான் இருக்கும். ஆனால் மீட்டரில் வந்து உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் அந்த வண்டியில் பார்த்தது வந்து இது, அது என்னது, டிஜிட்டல் மீட்டர், இது உங்களுக்கு நார்மல் மீட்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் அசிஸ்டில் வந்து சன்ரூஃப் வந்துட்டு இருந்ததுங்க, இப்போ அது வராது.
என்ன சார்?
ஹலோ அக்கா, சரிக்கா.
Say a command.
அக்கா சன்ரூஃப் ஓப்பன் பண்ணுங்க.
Say a command.
இருக்கா சொல்கிறேனக்கா. Okay okay cool cool okay
Sorry, I'm unable to process your command.
சரிக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளியே போங்க. ஆ இது அந்த வாய்ஸ் அசிஸ்டன்ட் சொன்னோம்னா சன்ரூப் ஓப்பன் ஆகுது, அது வராதுங்க. அப்புறம் மெயினான விஷயம் ஒயர்லெஸ் சார்ஜர் வராது இங்கேங்க. அப்புறம் இந்த டிஜிட்டல் டிஸ்பிளே நான் உங்களுக்கு சொன்னேன்லங்க, அது வராது. அதுக்கப்புறம் வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரூஃப் வராதுங்க. அப்புறம் இந்த பிளைண்ட் வியூ மானிட்டர் வரும், அது வராதுங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்பிரஸ் கூல்னு சொல்லி இந்த இடத்துல ஒரு பட்டன் கொடுத்துருந்தாங்க. அந்த மாடல் பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எக்ஸ்பிரஸ் கூல் அப்படின்னு, அது வராதுங்க. அப்புறம் இந்த செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஐஆர்ஏன்னு நான் சொல்லியிருந்தேன்லங்க, அந்த டாட்டாவுடைய இது அந்த ஃபோன் கனெக்டிவிட்டி பண்ணிட்டோம்னா எவ்வளோ மைலேஜ் கிடைக்குது என்ன ஏதுங்கிற விஷயம் பூரா அதில் வந்துடும், அது வராதுங்க. அப்புறம் குழு குழு சீட்டு வராது. அப்புறம் ஏர் பியூரிஃபையர் வராதுங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து அந்த வண்டிக்கு இந்த வண்டிக்கும் சேம் டிட்டோ அதே தான். ஸ்டேரிங் கண்ட்ரோலில் வந்துடுது, க்ரூஸ் கண்ட்ரோல்ஸ் வந்துடுதுங்க, நல்ல லெதர் ரேப்போடு வந்துடுது, மோட்டரைஸ்டு மிரரு, அப்புறம் செட்டு கிட்டு எல்லாம் அதே தான். செட்டு
அல்வா போல சாப்பிட்டு வாயா மச்சவாயினுக்கிறே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா.
பா கிளாரிட்டி அதெல்லாம் பிச்சு உதறுதுங்க. ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸ் மாடலுங்காட்டி எல்லாம் கருப்பு இன்டீரியரு. ஓகே, வேனிட்டி மிரர்லாம் வந்துடுது. இதுங்க மேனுவல் மிரர் வந்துடுது, அவ்வளோதான். Okay done. Orange colour அந்த ரேசருக்கு உண்டான அந்த அந்த தீம், அவங்களோட தீம் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க, அவ்வளோதான். மற்றபடி சாவி சேம் அதே வந்து ரெண்டுமே உங்களுக்கு ரிமோட் கீஸ் கொடுத்துட்றாங்க, அதே தான். அதே இன்ஜின் நம்மளுக்கு நெக்ஸான் இன்ஜின் வந்து one point two litre engine, நூற்றி பதினெட்டு பிஹெச்பி, நூற்றி எழுபது என்எம் டார்க்கு, மற்றெல்லாம் அதே தான். வாங்க
ஆட்டோமேட்டிக்கோட வந்துருந்தா
ஆட்டோமேட்டிக்கே வந்துரு வந்துரு. என்னுடைய இதுவும் அதுதான். இதில் அவங்க அந்த டாட்டா இதில் ஓட்டிகிட்டு அவங்களே வந்து மீடியேட்டர் கேட்டாங்க. கேட்கும்போதே நான் வந்து உங் உங்களுக்கு ஏதாவது இதில் ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக வேணுமா என்ன ஏதுன்னு கேட்டாங்க. நான் அதான் சொன்னேன், டிசிஏ நீ நீங்கள் வச்சுருக்கிற அருமையான அந்த கியர் பாக்ஸை இந்த வண்டி கொண்டு வந்து கொடுங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். டிசிஏ வந்ததுன்னா அருமையாக இருக்கும். போலாங்களா? வாங்க ட்ரையல் போவோம். மெயினாக அந்த ஜர்க்கு தெரியுதா?
ஃபஸ்ட்டு
கிளச்சு நல்லா ஃபீலாகவே இருக்குது. கிளச்சில் ஒன்றும் தெரியல.
பெருசாக தெரியல. நெக்ஸானில் வந்து சுத்தமாகவே தெரியல. இது ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டு. அப்புறம் நூற்றி எழுபது என்எம் டார்க்கும்போது இன்ஜின் வந்து குதிச்சுட்டே நிற்கிது. மொறு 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 மொறுன்னு ரெடியாக இருக்குது. குரு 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 குருன்னு அமுத்து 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 அமுத்துங்கிறது என்னைய
ம்.
அப்படி தான் இருக்குது ஃபீலு நல்லா.
நல்லா உர்ரு உர்ருன்னு எக்ஸாஸ்ட் வேறு.
ஆமாம். அப்புறம் சைலன்சர் வந்து உங்களுக்கு பின்னாடி தான் லைட்டாக சவுண்டு கேட்குங்க. நீங்கள் பரவாயில்ல, யாரோ டூ வீலர் கீ வீலர் வந்தாங்கன்னா லைட்டாக புரு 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 புருன்னு கேட்க சவுண்டு பாருங்க. அடா அடா அடா, அந்த first gear second gear third gear இருக்குது பாருங்க இந்த வண்டியில், அப்படி இருக்குதுங்க ஓட்டுறதுக்கு. அப்புறம் இன்ஜின் அதுக்கு மேலே மொறு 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 மொறுன்னு அமுத்த அமுத்த பயவுள்ள சொன்ன வேச்சு கேட்குது. பிரேக்கும் அப்படி தானுங்க. அது நாங்கள் அந்த ட்ராக்கில் ஓட்டினோம் பாருங்கள், மூணாவது கியரில் நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தஞ்சு வந்ததுங்க. அது அவர் ஓட்டினார் ஒரு நரேன் கார்த்திகேயன், அடே சாமி, அவர் தான் ஓட்டினார் அந்தளவுக்கு. நம்ம என்ன நூற்றி இருபது வரைக்கும் தானே ஓட்டினோம் நம்ம.
ம்.
ஆ
ம்.
அப்படி ஓட்டுறாருங்க. அதுதான் ஒரு ஒரு ட்ராக் டிரைவருக்கும் ஒரு நார்மல் டிரைவருக்கும் அதுதான் வித்தியாசம். சஸ்பென்ஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த டாடா நெக்ஸனோட இன்ஜின் வந்து உண்மையாலுமே இது கொண்டு வந்து ஒரு ரேசர்னு மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. உண்மையாலுமே இது வந்து ஒரு இந்த கார் இந்தசிட்டிக் பிரியர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கார் இருக்காதா லோக்கல் ஓட்டுறக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்த கார் தான் இந்த கார். அதுக்காக நீங்கள் லாங் போக முடியாதுன்னு கேட்டால் லாங்கெல்லாம் தாராளமாக போகலாங்க. என்னென்னா இந்த டார்க்குமே இந்த பவர் ஃபீல் பண்ணுறது வந்து இந்த first gear, second gear, third gear இந்த மூணுலேயும் வந்து நீங்கள் அவ்வளோ ஃபீல் பண்ணி ஓட்டலாம். சும்மா சொரவான மாட்டு போகுங்க காலை வைக்க வைக்க வைக்க. மூணாவது கியர் தான் இங்கே பாருங்க, நாலாவது கியர்னு ஒன்றும் போடவே இல்லை. மெயினாக வந்து நான் இன்னும் உங்களுக்கு மெயின் ரோடு போய் நல்லா உங்களுக்கு ஓட்டி காமிக்கிறேன். இப்போ நம்ம கட் ரோட்டு இப்போ தான் வந்திருக்கிறோம். உங்களுக்கு அந்த மெயின் ரோட்டில் போய் நான் உங்களுக்கு ஓட்டி காமிக்கிறேன். ஆக்சுவலாக நார்மலான ஸ்பீடில் தான் ஓட்டி காமிக்கிறேங்க உங்களுக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வண்டி வாகனங்கள் பாதுகாப்பாக ஓட்டிங்க. லோக்கலில் பொறுமை கடைபிடிங்க தயவு செஞ்சு. இந்த இப்போ கூட ரெண்டு டூ வீலர் வந்தாங்கல்லங்க, ரைட் வரட்டும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நில்லுங்க போங்க, கொஞ்சம் பொறுமையாக போய் பழகுங்க. யாருக்குமே அந்த பொறுமை இருக்கிறது இல்லை. ஒரு செகண்ட் ஹார்ன் அடிச்சு அங்கே வருங்க, ஸ்டேரிங் அப்படியே ஆட்டா சும்மா தண்ணியாட திரும்புது அப்படியே. நல்லா ஒரு எழுபது வரும்போது அறுபது எழுபது தாண்டும் போதே வந்து லைட்டாக ஸ்டேரிங் வந்து உங்களுக்கு டைட் ஆயிடுது. நல்லா அந்த ஃபீல் தெரியுது. ஓட்ட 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 ஓட்டங்க அப்படி இருக்குது ஃபீலு. பாருங்க ஐம்பத்தி ரெண்டு போயிட்டுருக்கிறேன்.
மைலேஜ் தான் மெயினாக. நீங்கள் இந்த ஆர்பிஎம் ரெண்டை மெயின்டைன் பண்ணி உள்ளே நீங்கள் ஓட்டுனீங்க அப்படின்னா மைலேஜ் இருக்குது. அப்புறம் உடனே டூ கே கிட்ஸ் பையன் சொல்லுவார், போன இதில் சொன்ன மாதிரி, இந்த வண்டியெல்லாம் வாங்கிட்டு மைலேஜ்.
இதை பார்த்துட்டு
ஆமாம் தங்க, இன்றைக்கி இருக்கிறவங்க எத்தனை பேர் மைலேஜ் பார்த்து ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் கிராஜுவலாக நீங்கள் ஓட்டிங்கன்னா பதினஞ்சு கொண்டு வரலாங்க. கண்டிப்பாக தாராளமாக பதினஞ்சு பதினாறு ஈஸியாகவே கொண்டு வரலாம். இந்த மாதிரி டூ கே கிட்ஸ் பசங்க வந்து சொல்கிறத கேட்காதீங்க. இந்த பசங்கள்லாம் இந்த சவுண்டு கேட்குறக்காகவே வச்சு அமுத்த வந்து அமுத்துவாங்க, குர்ரும் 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 குர்ருன்னு. அந்த இப்போ நான் உங்களுக்கு பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டுக்கு இப்போ நான் செகண்டுக்கு வந்துட்டேன். ஃபஸ்ட்டே வேண்டியது இல்லைங்க. நீங்கள் கே ஸ்பீடு பிரேக் வந்தது, நான் நல்லா ஏறி இறங்கினேன், ஒரு பத்து கீழேயே வந்தது, அழுங்காமல் அவ்வளோதான். இதுலேயும் உங்களுக்கு வந்து அந்த இது கீர் இண்டிகேஷன் காமிச்சிருதுங்க. முன்னாடி மூணாவது கீரில் போயிட்டுருக்கிறேன் பாரு, ஒரு அமுத்து அமுத்தலாமா, நாலாவது கீருக்குமா, நாற்பது தாண்டோன்னா கேட்குது. நாற்பது நாற்பத்தி ரெண்டு தாண்டும் போது நாலாவது கீர் மாற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. மூணாவது கீரில் நூற்றி முப்பது நினச்சி பாருங்க பா, அத்தனை அசண்டை சங்கம் போதுங்க வண்டி. அது அந்த ஒவ்வொரு ட்ராக்ல நம்ம ஓட்டும்போது இந்த ரேஸ் ட்ராக்லிங்க என்னமா பிரிக்குதுங்க வண்டி. இப்போ இங்கே திருப்பி காமிக்கலாமா? பார்த்தீங்களா, வண்டி திருப்பறக்கு நிற்கிறேன் நான், வண்டி வரும், அதுக்குள்ளே பின்னாடி வர்றது ஆறு அடிக்கிறார். இதா அழகு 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 அழகு, எதுவுமே கிடையாது.
லெஃப்ட்டும் இருக்கிற மாதிரி தெரியல.
இதான் ரெண்டு கை எடுத்துகிட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறேன், எதுவுமே கிடையாது. அவ்வளோ ஃபீலாக இருக்குது ஓட்டுறதுக்கு. இங்கே வந்து you turn பண்ணுற இடம், நம்ம வந்து கொஞ்சம் லெஃப்ட் ஏறி போய்க்கலாம். போகிறவங்க லாரிக்கார் வர்றாரு.
ஸ்டியரிங் ஃபீட்பேக் நல்லா இருக்கு.
என்னென்ன சூப்பராக இருக்குது. திரும்புற திரும்புறதுக்கு எல்லா வகையிலுமே அருமையாக இருக்குது. அதுக்கப்புறங்க இன்றைக்கி கம்பெனிக்காரங்க வந்து நம்ம ஏதோ ஒரு இதில் பேசும்போது நம்ம சொல்லியிருந்தோம்ல, என்ன வண்டி நெக்ஸ்ட் டைம் வீடியோவில் பேசும்போது நம்ம சொல்லியிருப்போம், நாலாவது கியர் ஓட்டணுங்க, நாற்பத்தி நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறுக்கே நாலாவது கியரை போட்டு அவ்வளோ ஸ்மூத்தாக போயிட்டுருக்குது அழகாக, எந்த இதுவும் இல்லைங்க. அன்றைக்கி வந்து நம்ம கொஞ்சம் ரொம்ப கம்மியாக ஓட்டி பார்த்தா ட்ராக்கில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓட்டி பார்த்தோம். இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து ஒரு ரெண்டு மணி நேரமாக நான் இந்த வண்டி ஓட்டிகிட்ருக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் நம்ம நம்ம ரிவ்யூ எடுக்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து டீ சாப்பிட போனது வந்தது மொத்தமாக வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டர் நாற்பத்தாறு கிலோமீட்டர் லோக்கலில் ஓட்டியிருக்கிறோம். காலையிலேருந்து இங்கேயே இந்த ஏரியாலேயே பார்த்துங்க ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாக ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அவ்வளோ சூப்பராக இருக்குது லோக்கல் ஓட்டுற ஃபீலு. நீங்கள் லாங் போகிறதுக்கும் கண்டிப்பாக இதே ஃபீல் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா எப்படி இருந்தாலும் நீங்கள் லாங் போகும்போது ஒரு நூறு மேக்ஸிமம் நூற்றி இருபதுக்குள்ளே தான் நீங்கள் ஓட்ட போகிறீங்க மெயின்டைன் பண்ணி, யாருமே இல்லாத ரோட்டில் நான் வந்து சொல்கிறேன். அவ்வளோ நல்லா இருக்குது உண்மையாலுமே ஓட்டுறதுக்கு.
மற்றபடி அதெல்லாம் எங்கேயும் இழுக்கல.
எங்கேயும் இழுக்காம ஸ்டியரிங் ஸ்டேபிளா இருக்கு.
ஸ்டேரிங் கீரிங் எல்லாம்.
ட்ராக்லயே போட்டு அமுத்தி பார்த்துட்டோம்.
ஆமாம், ட்ராக்லேயே என்ன ஓடு போட்டுச்சு, எந்த இதுவும் கிடையாது.
அப்புறம் எங்கேயும் இழுத்துருமா?
அந்த வண்டி மாட்டிருச்சாட்டு இருக்குது. சேத்துக்குள்ளே ஒரு என்னது பொலிரோ பிக்கப்பு மாட்டிருச்சு. சில பேர்த்துக்கு இந்த சவுண்டு வந்து பிடிக்குங்க, சில பேர்த்துக்கு பிடிக்காது.
ம்.
எதுக்கு இந்த சவுண்டுன்னு கேட்பாங்க. இங்கே வேறு அட்டா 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 அருமை. மூணாவது கியர் அவ்வளோதானுங்க. இந்த மூணாவது கியரில் என்ன பண்ணியிருக்காங்கன்னே தெரியலிங்க. அப்படி ஒரு எப்படி சொல்கிறதுங்க, ஒரு ரசனையை வந்து ஒரு ரசனை ஒரு ரசனை வாய்ந்த ஒருத்தர் வந்து இந்த மூணாவது கியரை வந்து அந்த அளவுக்கு டியூன் பண்ணி கொடுத்துருக்கிறார். அந்த ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு கியரை வந்து ஒவ்வொரு கியரை ரசனையாக பண்ணி கொடுத்துருக்கிறார். அப்படி பிரித்து எடுக்குது பார்த்துங்க மூணாவது கியர். அதுக்கப்புறம் நாலாவது கியர், அஞ்சாவது கியர், ஆறாவது கியர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது வரைக்கும் நம்ம லாங் ஒரு நாள் போகணும் கண்டிப்பாக. இப்போ வந்து நம்ம ஆர் ஒன் இது வந்து இது ஆக்சுவலாக பேசிக் மாடல். எப்படி அசால்ட்டாக திரும்புதுவார் நீ பார்க்கலையா?
பார்த்து பார்த்து.
ஆமாம், ரிவர்ஸ் கேமரா சொல்ல மறந்துட்டேன். டென் எயிட்டி
ம்.
அருமையான ஹெச்டி இதில் கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போது நான் இப்போ வந்தேனுங்க உள்ளே, இங்கே பாருங்க, உள்ளே வந்து நான் அப்படியே திருப்பினேன். இந்த இப்படி வந்து திருப்பினேன், திருப்பிட்டு ஸ்டேரிங் விட்டதை இவ்வளோ ஸ்பீடுக்கு பத்துக்குள்ளே தான் வந்திருக்குது. மெதுவாக திருப்புறேன், அதுக்கே அவ்வளோ ஸ்பீடு நல்லாயிருக்கு ஸ்டேரிங் வந்து. இந்த ரேசர் வந்து உங்களுக்கு ஒரு பாருங்கள், நீங்கள் நான் டாப் மாடல் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். டாப் மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹேட்ச்பேக்லேயே முதல் முறையாக ஒரு இந்தியாவில் வந்த ஹேட்ச்பேக்கில் ஃபஸ்ட்டு குழு குழு சீட்டு கொண்டு வந்தது இவி தான், ஆர் த்ரீ அப்படிங்கிற மாடல். நீங்கள் அது அது பார்க்கறனால நீங்கள் பார்க்கலாம். அது நான் ஒன்று பண்ணுறேன், நான் விலை வந்து நான் உங்களுக்கு ஒரு ஒம்பது நாற்பத்தொம்போது, இது நான் உங்களுக்கு அதெல்லாம் விலை சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒம்பது நாற்பத்தொம்போது, பத்து நாற்பத்தொம்போது, பதினொன்று நாற்பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன். ஒரு ரூபாய் ஐம்பது ரூபாய் எழுபது ரூபாய் வித்தியாசம் ஒவ்வொரு மாடலுக்கு. உங்களுக்கு இந்த வண்டியினுடைய மாடல் டீட்டெயில்ஸு, விலை இல்லை, ஆஃபர் எல்லாம் வேணும் அப்படின்னா நான் அந்த எஸ்ஜிஐ டாட்டாவுடைய நம்பர் டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேன். நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. கேட்டுட்டு வண்டி ஓட்டி பாருங்கள் ஃபஸ்ட்டு. ஏன்னா வண்டி ஓட்டி நீங்கள் ஓட்டி பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து சொந்த நாலேஜ்லேயும் சொந்த கருத்துலேயும் தான் நம்ம வந்து சொல்கிறோங்க. நீங்கள் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் ஒரு பத்து கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர், முப்பது கிலோமீட்டர் வேணாலும் ஓட்டி பாருங்க தாராளமாக. இங்கேருந்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து நேராக போய் எல்என்டி போய் எல்என்டியில் அழகாக நீங்கள் ஓட்டி பார்க்கலாம், எந்த டிராஃபிக்கும் இல்லாமல். இல்லையா பைபாஸில் போய் தெளிவாக நீங்கள் ஓட்டி பாருங்கள். அப்படியே கருமத்தம்பட்டி வரைக்கும் போயிட்டு வாங்க. முப்பது கிலோமீட்டர் கருமத்தம்பட்டி நல்லா ஃபோர் ட்ராக்கில் போய் ஓட்டி பார்த்துட்டு நல்லா தெளிவாக நீங்கள் வந்து முடிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக டாட்டா ரேசர் அப்படி நீங்கள் ஓ ஓட்டி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஃபீல் கிடைக்கும்.
ஒரு அது என்னம்மா சொல்கிறது, நல்லா இப்படி அனுபவிச்சு ஓட்டுவாங்கள்ல, என்ஜாய் என்ஜாய்மெண்ட் ஃபீல் உங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த வண்டி ஓட்டினீங்கன்னா. ஏன்னா நாங்கள் ஓட்டும் போது எங்களுக்கு ரேஸ் ட்ராக்லேயே அவ்வளோ ஒரு ஃபீல் கிடச்சிது. ஏன் தம்பி உனக்கு எப்படி இந்த ரேஸ் ட்ராக்கில் ஓட்டுனது அந்த ஃபீலு?
பயங்கரமா இருக்குங்க.
ஆ பாருங்கள், டூ கே கிட்ஸ் பசங்க சொல்லுது பாருங்க, எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
யாருக்கு தான் அந்த வண்டி பிடிக்கல?
அதானுங்க கார் பிரியர்கள், கார் இந்த சிட்டிக்கு இருக்கிறவங்களுக்கு இந்த காரை வந்து ஓட்டினாங்கன்னா அவ்வளோ பிரியமாக வந்து பிடிக்கும் இந்த வண்டி வந்து. அதனால் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கொடுத்துட்றேனுங்க. இங்கே எஸ்ஜிட்டோட கீழே டிஸ்கிரிப்ஷனையும் நான் கொடுத்துட்றேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வேறு சொன்னால் டிஸ்கவுண்ட் கிடைக்குமா? சரி சொல்லி பாருங்கள். வந்து கொஞ்சம் கிடைச்சாலும் அப்புறம் நம்மளுக்கு ஒரு இதுதானுங்க, என்ன சொல்கிறது, ஒரு கிஃப்ட் ஒரு கிஃப்ட்டு தானே உங்களுக்கு. அதனால் சொல்லி பாருங்கள். டீம் ஆஃப் tirupur mohan. சரி, நான் கிளம்புறேங்க. இப்போ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். Bye D M F.